எல்லாருக்கும் வணக்கம் and hi, welcome to village Neela Ponnu. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பிரண்டை பறிக்க வந்திருக்கோம். ஸோ இது கிராமத்தில் இருக்கிறது, இது அவ்வளோ உடம்புக்கு ஹெல்த்தியான ஒன்று. ஸோ இப்போ இதுதான் பிரண்டா. இங்கே பாருங்கள், இந்த பனை மரத்தில் எவ்வளோ பிரண்டை வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ண முடியாது. இப்போ இந்த கொழுந்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கிறது எல்லாம் நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். இதை உடச்சி எடுத்துகிட்டு இன்றைக்கி நம்ம வந்து சட்னி செய்ய போகிறோம். வெளியில இன்னும் கொஞ்சம் இருக்குது, இதுலேயும் பாருங்கள் நம்ம பொரிச்சிக்கலாம். இதுலெல்லாம் நல்லா கொழுந்தாக இருக்குது. இதோட காய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கையோடு வந்துடுச்சு. இப்போ நம்மளுக்கு ஃபைனலாக இவ்வளோ வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதை வச்சு நம்ம பிரண்டை சட்னி செஞ்சிடலாம். ஓகே,
நேற்று வந்து நம்ம கிராமத்தில் பிரண்டை பொரித்தோம். நம்மளால் மழை வந்ததுனால செய்ய முடியல, இன்றைக்கி செஞ்சிடலாம். இப்போது இதில் பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு கொழுந்தா இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இந்த இலையை மட்டும் எடுத்துகிட்டு இப்போ இதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து கொஞ்சம் நார் வரும். இதை வந்து என்ன பண்ணுறோம்னா இப்படி நாலு சைடும் உரிச்சிக்கலாம். கத்தி வச்சு கூட நீங்கள் உரிச்சிக்கலாம். உரிச்சிட்டு அதை போட்டுக்கோங்க. இப்போது இதுக்கு அடுத்து இந்த ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ரொம்ப முத்தி போனது. இது சாப்பிடும்போது ரொம்ப நார் நாராக வரும் பார்த்தீங்களா, எவ்வளோ நார் இருக்குன்னு. அதனால் இதை நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம்.
இப்போ நம்ம பிரண்டை சட்னி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம் வந்து ஒரு இருபது வெங்காயம் மட்டும் சின்ன சின்ன வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பிரண்டை தோல் உரித்து அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் அரை மூடி தேங்காய், பூண்டு ஒரு நாலஞ்சு பல், அஞ்சு வரமிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி உளுந்து எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு, புளி. இப்போ இதெல்லாம் வச்சு நம்ம பிரண்டை சட்னி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நம்ம மண் பாத்திரத்தில் தான் சட்னி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஏன்னா எல்லாத்தையுமே வதக்கி தான் எடுக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. இதில் ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுக்கலாம். இப்போ இதில் பிரண்டை போட்டுக்கலாம். இதை நல்லா வதங்கணும், அப்போ தான் அந்த அரிப்பு தன்மை போகும் இதில். இப்போ பாருங்கள், நல்லா பிரண்டை செவந்து வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அரிஞ்சு வச்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேற ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வரமிளகாய் வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ உளுந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு, இப்போ இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நிறையாவே போட்டுக்கோங்க, உடம்புக்கு நல்லதுதான். இப்போ இதில் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். தேங்காய் நல்லா வறுத்துக்கோங்க. பச்சை தேங்காய் போட்டால் நல்லா இருக்காது. இப்போ இதில் வந்து உப்பு போட்டுட்டு இப்போ இதில் புளி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இது நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ இதை நம்ம தட்டில் மாற்றிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் சட்னி அரைச்சிக்கலாம். இப்போ தாளிப்புக்கு ஒரு கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு சுவையான உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிரண்டை சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணுங்கள். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.